மயில்சாமி அண்ணாதுரை நாம் எல்லோரும் தெரிந்திருக்கிறோம். அவர் 2 நூல் எழுதியிருக்கார். வாய்ப்பு கிடைக்கும் அந்த நூலை தயவுசெய்து வாங்கி படிச்சிருக்கோம். ரொம்ப அற்புதமான நூல். இளைஞர்களாக தான் பேர் இருந்தார். அந்த நூலில் ஒரு செய்தி எழுதியிருப்பார். 30 ஆண்டுகளுக்கு முன்னால அமெரிக்காவில் இருக்கிற அம்மா அந்த குழந்தைக்கு சோறு ஊட்டும் போது என்ன சொல்லி சோறு ஊட்டுவாளாம்? சீக்கிரம் சாப்பிட்ரு, இந்த சாப்பாடு கூட கிடைக்காம இந்தியாவில் நிறைய குழந்தைங்க இருக்குது, சாப்பிடுன்னு ஊட்டுவாளாம். இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கிற தாய் குழந்தைக்கு என்ன சொல்லி சோறு ஊட்டுறாளாம்? சாப்பிட்டு படிக்க போ, இல்லைன்னா உன் வேலையை இந்தியாவிலேருந்து ஒருத்தன் வந்து வாங்கிப்பான் அப்படின்னு சொல்லுவான். இந்திய இளைஞர்கள் அப்படி வளர்ந்து விட்டார்கள் என்று ஒரு தரப்பு சொல்லுகிறது. இப்ப இவங்க சொன்னது என்னன்னா, என்ன சார் போய் இளைஞர் அவன் பாட்டு வெட்டியா இருக்கிறான். அந்த பிள்ளை கடைசியில வந்து ஆர்குமெண்டே மாத்திருச்சு. அவன் சரியா இருக்கிறான், அவனுக்கு வாய்ப்பு இந்த சமூகம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, எங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இருக்குது, அதை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த இளைஞர்களும் அப்படின்னு சொல்லிட முடியாது. இளைஞர்களுக்கு சமூக அக்கறையாக அந்த பிள்ளை போற போக்குல ஒரு சொல்லுச்சு, லைஃப் செட்டில்மெண்ட் நீங்க சொன்னீங்கன்னா அதுல சொசைட்டி வராது, பாலிடிக்ஸ் வராது, இதெல்லாம் இல்லாம லைஃப் செட்டில்மெண்ட் ஒண்ணு நினைக்கிறான். இப்போ இந்த கல்யாண மாலைன்னு ஒரு நிகழ்ச்சி வருது இல்லை டிவியில, அதுல உங்களுக்கு எப்படி மாப்பிள்ளை வேணும்? அவர் நல்லா படிச்சவரா இருக்கணும், என்னை அட்ஜஸ்ட் பண்ணி போறவரா இருக்கணும். இந்த அம்மா அட்ஜஸ்ட் பண்ணியே போக மாட்டாங்க, அவர் தான் என்னை அட்ஜஸ்ட் பண்ணி போறவரா இருக்கணும், வெல் செட்டில்டா இருக்கணும். என்னது, எனக்கு ரொம்ப நாள் வெல் செட்டில்டா இருக்கணும் ஒரு மாப்பிள்ளை வேணும்னா, ஒரு பையன் வெல் செட்டில்டாவே வந்துக்கிறான், கல்யாணம் பண்ணி வச்சிட்டான். பார்த்தா ஏற்கனவே ஒரு ஒய்ஃபை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகணும்னா நீ தானே வெல் செட்டில் கேட்டான். நம்ம மீனிங் வச்சுங்க. அப்போ இன்னைக்கு இருக்கிற சமூக அக்கறை, இளைஞர்களுக்கு பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு, இளைஞர்களை வளர விடாத பிரச்சனை இருக்கு. இந்த பக்கம் சொல்றது அதெல்லாம் கிடையாது. இந்த பிரச்சனையை தாண்டி பூவுலகின் நண்பர்கள் மாறி ஜல்லிக்கட்டு மாறி சில விஷயங்கள் வந்திருக்கு. இப்ப பிரச்சனை என்னன்னா, இளைஞர்களுக்கு அக்கறை வளர வளர அதை தடுப்பதற்கான சூழல் இந்த நாட்டில் இருக்கு. யாரால இளைஞர் இந்த அக்கறை குறையுது, யாரால கண்டுபிடிக்கலாம்? டீச்சர்ஸ் நினைச்சா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அக்கறை கொடுத்துட முடியுமா? இன்னைக்கு இவ்வளவு பேரை கூப்பிட்டு இங்க உட்கார்ந்துருக்கிற கொஞ்சம் பேர் கூட இளைஞர்கள் ரொம்ப குறைவா தான் இருக்காங்க. பெரியவங்க எல்லாம் கூடி இன்னைக்கு இளைஞர்களை பத்தி சிந்திக்கிறோம்னா இங்கே பெற்றுக்கொண்டு போகிற செய்தி வெளியே போகணும். ஒரே ஒரு கதை சொல்றேன். ஒரு அரசரும் ஒரு அமைச்சரும் காட்டு வழியா போயிட்டே இருந்தாங்க. திடீர்னு ரெண்டு பேரும் தண்ணி ஆயிட்டாங்க. அவங்க படையெல்லாம் போயிடுச்சு. திடீர்னு இந்த ராஜாவுக்கு தண்ணி தாகம் வந்துருச்சு. அமைச்சரை கூப்பிட்டு எங்கன்னா தண்ணி இருக்குதா பாருன்னா. அமைச்சர் சொன்னா காட்டுல எங்கேயுமே தண்ணி இல்லை. ராஜா சொன்னா எனக்கு தண்ணி தாகம் எடுக்குது ஐயா, தண்ணி எங்கன்னா பாரு. உடனே அந்த பக்கம் ஒரு குருடன் வந்தான், பிச்சைக்காரன், குருட்டு பிச்சைக்காரன். இவனை கேளுனா ராஜா, இவனே குருட்டு பிச்சைக்காரன், அவனுக்கு எப்படி தண்ணி இருக்கிற இடம் தெரியும்? இந்த காட்டுலயே சுத்தி இருக்கிறான் போல வந்து கேட்டு பாடுறான், தண்ணி எங்கன்னா கிடைக்குமான்னா. அவன் நீங்க யார்? நான் தான் நான் காட்டு ராஜா, தண்ணி கிடைக்குமா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்ட்டு 4 திசையும் திரும்பி அப்படின்னு உறிஞ்சி பார்த்துட்டு ஒரு திசையில என்ன சொன்னா, இந்த பக்கம் போங்க தண்ணி கிடைக்கும்னா. அந்த பக்கம் போனா உண்மையிலேயே பெரிய குளம் இருந்துச்சு. ராஜா தண்ணி குடிச்சிட்டான். உடனே வந்து சொன்னான், எப்படி அவன் குருட்டு பிச்சைக்காரன், இவனுக்கு இந்த பக்கம் குளம் இருக்குது எப்படி தெரிஞ்சிச்சு, உனக்கு எப்படியா தெரியணும்னா அந்த குருடன் சொன்னான், கடவுள் வந்து ஒரு அவயவத்தை பிடிக்கிட்டாலும் இன்னொரு அவயவத்துக்கு நிறைய சக்தி கொடுத்துருவாரு. எனக்கு கண்ணை தான் பிடிக்கிட்டாரே தவிர மோப்ப சக்தி ஜாஸ்தியா இருக்கு. இந்த பக்கம் உறிஞ்சு பார்த்தேன், குளுங்காத்து வந்துச்சு, ரொம்ப ஜாஸ்தியா வந்துச்சு. அப்ப இந்த பக்கம் ஒரு பெரிய குளம் இருக்கும்னு நினைச்சேன், குளம் இருந்துச்சுட்டான். அருமையா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போய் அரண்மனையில் உட்காந்து இந்த ராஜா கிட்ட 4-5 பேர் முத்துக்கள்லாம் விற்க வந்தாங்க. இல்ல எந்த முத்து சரியான முத்து, நிஜமான முத்து, டூப்ளிகேட் இல்லாம ஒரிஜினல் முத்து எதுன்னு கண்டுபிடிக்கணும். உடனே இந்த ராஜாவுக்கு அந்த பிச்சைக்காரன் ஞாபகம் வந்துச்சு. ஏ அவனை கூட்டு வாங்க, அவனு தான் அவன் கையில கொடுத்து இதுல எந்த முத்து சரியான முத்துன்னா, அவன் 3 முத்துல 2 முத்து ஓகே பண்ணி இது ஒண்ணு சரியில்லை, நடுவுல என்ன கோடு மாதிரி இருக்குதுன்னா செக் பண்ணி பார்த்தா அதே மாதிரி நடுமால கோடு மாதிரி இருக்குது. எப்படா இதை கண்டுபிடிச்சான்னா, இல்ல முத்து கையில வச்சா அந்த சூரிய ஒளி உள்ள கையில படுனாங்க, இந்த ஒரு முத்துல மட்டும் கோடு ஏதோ தடுத்துச்சு, அதை வச்சு சொல்லிட்டேன் நான். அருமையான பிச்சைக்காரன், இவன் உட்கார வச்சு பிச்சை சோறு போடுங்கன்னா. அங்க காட்டுல பார்க்கும்போது ஒருவேளை பிச்சை சோறு போடுங்கண்ணா, இனிமே அரண்மனையில உட்காந்து டெய்லி இவனுக்கு பிச்சை சோறு போடுங்கன்னு சொல்லிட்டான் ராஜா. பிச்சைக்காரங்க ரொம்ப நிம்மதி ஆகி போச்சு. அரண்மனையா உட்காந்தா டெய்லி பிச்சையா சோறு போடுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ராஜாவுக்கு ஒரு டவுட் வந்துச்சு, எல்லாத்தையும் சொல்றானே இவனை இன்னொன்று கேட்கணும். ஒரு நாள் தனியா இருக்கும்போது கூப்பிட்டு, எல்லாம் சொல்றியே, என்னை பத்தி ஏதாவது சொல்லன்னா. அவன் சொன்னான், வானா ராஜா சொன்னா நீங்க கோச்சுப்பீங்க. அட சும்மா சொல்லியா? இல்ல வேணா ராஜா சொன்னா நீங்க கோச்சுப்பீங்க. அட நான் தானே கேட்கறேன் சொல்லு. வேணா ராஜா சொன்னா கோச்சுப்பீங்க, நான் கேட்கறேன் சொல்லு. சொல்லவா? நீங்க ராஜாவே இல்லை, நீங்களும் ஒரு பிச்சைக்காரன் தான். ஏய், என்ன அப்படி சொல்ற பாத்தீங்களா? சொன்னா கோச்சுப்பீங்க நான் சொன்னேன் இல்ல, எப்படி சொல்றேன்? அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க ராஜா கிடையாது, நீங்களும் ஒரு பிச்சைக்காரன் தான். என்ன இப்படி சொல்லிட்டான்னு அவங்க அம்மாட்ட போனான் ராஜா. அம்மா நான் வந்து பிச்சைக்காரனா ராஜாவா? அவங்க அம்மா எப்படிடா தெரிஞ்சு, உண்மையிலே நீ பிச்சைக்காரன் தான்டா, எனக்கு பொம்பளை புள்ளையா பிறந்துருந்துச்சு. 6வது பொம்பளை பிள்ளை பிறக்கும்போது உங்க வீட்டுக்காரர் ரொம்ப சத்தம் போட்டார். அதனால பிரசவத்தப்போ அரண்மனை பக்கத்துல ஒரு பிச்சைக்காரிக்கு ஆம்பளை குழந்தை பிறந்துச்சு. என் பொம்பளை கட்சி அங்கே கொடுத்து இதை மாத்திட்டேன்டா, இங்க அரசவையா இருக்க ஒரு பொண்ணு எங்கேயோ பிச்சை எடுத்துருக்குது, எங்கேயோ பிச்சை எடுக்க வேண்டிய நீங்க ராஜாவா இருக்கிறேன்னா. இந்த ராஜாவுக்கு ஆச்சரியமா போச்சு. இந்த நியூஸ் இன்னைக்கு தான் நமக்கே தெரியும், இதை தான் இன்னைக்கு நம்ம அம்மா நம்மகிட்ட சொல்றா. ஆனா இந்த பிச்சைக்காரனுக்கு எப்படி இருந்துச்சு? நேரம் இங்க வந்தா, யோ ஆமா நான் பிச்சைக்காரன் தான், எங்க அம்மா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, எனக்கு அதெல்லாம் டவுட் இல்லை, இது எப்படியா உனக்கு தெரியும்னா? அவன் சொன்னா, முதல்ல உன்னை காட்டுல பார்த்த பத்தியா, அப்பயே நீ பிச்சைக்காரன் கன்ஃபார்ம் பண்ணிட்டானா. எப்படின்னா, ஒரு ராஜாவுக்கு உதவி செஞ்சா பொண்ணு கொடுப்பான், பொருள் கொடுப்பான், பிச்சை சோறு போடு பிச்சை சோறு சோடுன்னு பண்ண பத்தியா, நீ பிச்சைக்காரன் தான் அப்பயே கன்ஃபார்ம் பண்ணிட்டானா. ட்ரெடிஷன் எங்க இருந்து வரும்? இளைஞர்களுக்கு சமூக அக்கறை வரவில்லை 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 என்று குற்றம் சொல்லிக் கொண்டே இருக்கக்கூடாது. இங்கே இருக்கிற பெரியவர்கள் எல்லாம் சமூக அக்கறை எடுத்து காட்டினால் எடுத்துக்கொள்வதற்கு 1000 இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள். அக்கறையோடு அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை அக்கறையோடு பார்க்கிற நல்ல சமுதாயம் வந்தால் அக்கறை வரும் என கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.